அதிசயப்பத்து தானே?
ஆமாங்க ஐயா, மூணாவது மந்திரம் விளக்கம் பார்க்கணும்.
மூன்றாவது மந்திரத்திற்கான விளக்கம் பாருங்க. மூன்றாவது மந்திரம் என்னது? முன்ன என்னுடைய வல்வினை போயிட. அதற்கு பொருள் சொல்லிட்டோம், விளக்கம் பார்க்காம இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
விளக்கம் பாருங்க. மூன்று கண்களை உடைய எனது தந்தை, அதெல்லாம் பொருள் எழுதிட்டோமா?
அதான் எத்தியாச்சு.
சரி, அப்போ விளக்கம் மட்டும் எழுதுங்க. அதாவது அதிசயப்பத்தில் நம்ம மூணு விஷயத்தை நீங்கள் பார்த்தா போதும்னு சொல்லியிருக்கிறோம். குருலிங்க சங்கமத்தை கொண்டு வந்தால் போதும். குருலிங்க சங்கமம் எதுக்குங்கிற கேள்வியை கேட்டிங்கன்னா அதை ஏன் கொண்டு வர்றோங்கிறது தெரிஞ்சிடும். குருலிங்க சங்கமம் எதுக்கு வழங்கப்படுகிறது? வாசனாமலம் தாக்காமல் இருக்க. வாசனாமலம் தாக்காமல் இருக்க யாருக்கு வழங்கப்படுகிறது?
ஜீவன் முக்தர்.
ஜீவன் முக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதை மனசில் வச்சுட்டு படிக்கணும். அதனால தான் மாணிக்க வாசகர் இந்த இடத்துல இறைவனை அந்த ஜீவன் முக்தர் நிலையில் இறைவன் ரொம்ப பெரியவனாக தெரியும். இப்போ என்னைக்கு படித்தோம்ல, அண்டப்பகுதியில் உண்டை பிறகு சிறியவாக பெரியோர். அங்கே என்ன சொன்னார்? கீடம்புறையும் கிழவோன் அப்படின்னாரு. பிற கடவுள்களோடு ஒப்பிடும்போது பிற கடவுள் புழுவுக்கு சமம், சிவபெருமான் பெரியவன், கிழவன், பழமையானவன் அப்படிங்கிறார். தலைவன், கிழவன்னா தலைவன் என்று பொருள். அந்த ஜீவன் முக்தர் நிலையில் இருப்பதனால மாணிக்க வாசகர் இந்த பதிகத்தில் யாரை அதிகமாக புகழ்றாரு? அந்த குருலிங்க சம்பந்தப்படுற இடத்துல இருப்பவர்கள் யாரை புகழ்பவர்களாக இருப்பார்கள்?
இறைவனை புகழ்பவர்களாக இருப்பார்கள்.
அது முக்கியம். அதனால தான் இந்த மந்திரத்தில் இறைவனை பற்றிய புகழுரைகள் மிகுதியாக இருக்கிறது. என்னெல்லாம் இருக்குது? என் தந்தை, அறிவதற்கரியவன், எளியவன், அதெல்லாம் அதனால தான் சொல்றார். வினை போயிட என்று சொன்னதுனாலேயே இந்த குருலிங்க சங்கமம் எதற்காக?
வாசனா மலம்.
வாசனை தாக்காமல் இருப்பதற்காக என்பதை புரிந்து கொள்ளலாம். அடியரில் கூட்டிய அதிசயம் திருக்கூட்டம். இறைவனே குருவாகவும் லிங்கமாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிடணும். ஈரோட்டில் சொன்ன இந்த பதியத்தை பற்றி பேசினேன். நீங்கள் அதிசயப்பத்தில் மூன்றையும் பார்க்கணும் அப்படின்னா மந்திரத்தில் வரலன்னா எந்த ஊரில் பாடினார்? திருப்பெருந்துறையில் பாடினார். திருப்பெருந்துறை இறைவன் லிங்கம். திருப்பெருந்துறையில் இறைவன் இவருக்கு யாராக வந்தார்? அது பேசக்கூடாது அப்படின்ட்டு இந்த பதியத்தை தான் கொஞ்சம் விளக்கம் சொல்லிட்டு வந்தேன். அவ்வாறு குருலிங்க சங்கமமாக பார்ப்பது இந்த மந்திரத்தில் மிக எளிதாக இருக்கிறது.
அந்த தாய் போன்று வர்ற இடத்துல குருவாக பார்க்கலான்னு கூட நம்ம பேசுன ஞாபகம் எனக்கு இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ம் அதெல்லாம் அருள் என்று விரிவாக பார்த்த ஞாபகம் இருக்குது.
தாய் அருள்.
வினை அகன்று ஒளிதெல்லாம் பேசுகிறாரு. முன்னை என்னுடைய வல்வினை போயிட அப்படி சொல்கிற இடமே வினை நீக்கம். முக்கண் அது உடைய எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. நம்ம இந்த தேவாரத்துக்கு உள்ளேயே தசகாரியத்தை அப்ளை பண்ணுறோம்ல, நாம்
ஆமாங்க.
திருவாசகத்துக்கு உள்ளே கொண்டு போய் தசகாரியத்தை அப்ளை பண்ணுறதை விட எல்லா மந்திரத்திலையும் கடைசியில் தசகாரிய பார்வை தேவைப்பட்டால் பார்க்கணும். இதிலே பாருங்கள், இதில் தசகாரிய பார்வையில் அப்படின்னு ஒரு தலைப்பு போடுங்க. தசகார்வ பார்வை அப்படின்னு ஒரு தலைப்பு போடுங்களேன். தசகாரியத்தை உள்ளே சொல்லாமல் தனியாக சொல்லணும், குழப்பாது.
சரி.
இப்போ அப்படி பார்க்கும்போது இறைவனை மாணிக்கவாசகர் தலைவன், அறிய முடியாதவன் என்று சொல்லிவிட்டு அடியவர்க்கு எளியவன்னார். இறைவன் தலைவன்கிறது தசகாரியத்தில் எந்த இடத்துல தெரியும்? ஆன்ம சுத்தியில தான் தெரியும். ஆன்ம சுத்தியில தான் தெரியும். ஆன்ம சுத்தி நடக்கும்போது சேர்ந்து நடக்கிறது என்னதெல்லாம்?
சிவ தரிசனம் சிவயோகம்.
சிவ தரிசனம், சிவயோகம்.
சிவ தரிசனம் நிகழும், சிவயோகம் நிகழும். சிவ தரிசனம் நிகழும் போதே இறைவனுடைய பெருமையும் தன்னுடைய சிறுமையும் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் இதில் இறைவனை மேலே உயர்த்தி உயர்த்தி பேசிக்கிட்டே இருக்கு. யாவருக்கும் மேலாம் அழகிலாச்சீருடையான் யாவருக்கும் கீழாம்.
அளவிலாச்சீருடைய யாவர்க்கும் கீழாம் அடியேன்.
அதில் அந்த சிவ தரிசனம் நிகழ்கிறதுனால தான் இறைவனை உயர்த்தி தன்னை தாழ்த்தி அடியார் அடியாருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அடிமை பண்பு எப்போ வரும்னா ஆன்ம சுத்தி நிலையில தான் வரும். ஆன்ம சுத்தி நிலையில் வரும். இதில் வந்து சிவபோகம் பேசப்படலையேன்னு கேட்கக்கூடாது. நீங்கள் சிவயோகமே எதா மாறிக்கொள்ளும், தானா சிவபோகமாக மாறிக்கொள்ளும்.
சிவபோகம்.
நாம் வந்து பழனி வரைக்கும் போயிட்டு மெட்ராஸ் போயிட்டுன்னு சொன்னாதான் தப்பு. விழுப்புரம் கிராஸ் பண்ணிட்டேனாலே எதுக்கு சமந்தான்?
சென்னை.
மெட்ராஸ் சென்னை போன அதே மாதிரி தான் இது. சிவபோகத்தை சொல்லலையேன்னு கேட்கக்கூடாது. சிவபோகம் சொன்னதற்கு சமம். அடுத்த மந்திரத்தை பார், அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. உலகவர்கள் என்னை பித்தன் என்று சொல்றாங்க, அதுக்கான காரணத்தை நானே சொல்றேன். அதற்கான காரணத்தை நானே சொல்லுகிறேன்.
அருளில் ஒன்றிடும் முறையை நான் தெரியாமல் இருந்து கடப்பதற்கரிய நரகத்தில் விழக்கூடியவனாக இருந்தேன். ஆனால் என்ன இறைவன் அடிமை கொண்டு அடியாரில் கூட்டியதை நினைந்து, இதில் மட்டும் பிராக்கெட்டில் அந்த உரையை முடிக்கும்போது ஒரு வார்த்தை போட்டிருக்கிறாங்க, அடியாரில் கூட்டியதை நினைந்து திகைத்து நிற்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. மாணிக்கவாசகருக்கு என்ன ஆகி போயிடுச்சு தான், திகைத்து நிற்கிறேன். குறிப்புரை: திகில் பிடித்தது போல் நிற்பதை பித்தென்று கூறினார் என்று கொள்ளலாம். அவ்வளோதான் இருக்குது முக்கியமான குறிப்புரை. இப்போ நம்ம அதற்கான விளக்கங்கள் படிக்கலாம். என்னை உலகவர்கள் பித்தன் என்று சொல்லுகிறார்கள். இந்த இடத்துல பித்தன் என்ற வார்த்தைக்கு நல்ல பக்தன் என்று பொருள் எடுக்கக்கூடாது, மறந்துடாதீங்க. நல்ல பக்தன் என்று என்ன செய்யறது எடுக்கக்கூடாது, பொருள் எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாதுன்னா உலகவர் தான் அப்படி சொல்கிறாங்க, அறிஞர்கள் சொல்லலை, மறந்துடக்கூடாது. அறியாமையில் பேசுபவர்கள் அறியாமையில் பேசுபவர்களுக்கு நம்முடைய சிறப்பு என்ன செய்யாது, தெரியாது, நம்ம சிறப்பு தெரியாது.
தெரியாது.
ஆனால் ஒருத்தர் பிறர் நம்மளை விமர்சிக்கும் போது அதில் விமர்சனத்தை ரெண்டு வகையாக எடுக்கிறவங்க இருக்காங்க. ஒரு வகையினர் நல்லவன் சொல்கிறான் எடுத்துக்கிடுவோம், கெட்டவன் சொல்கிறான் கண்டுக்கிடாம விட்டுக்கிடுவோம். ஆனால் மாணிக்கவாசகரை போன்றவங்க ஒன்றும் தெரியாதவன் குறை சொன்னால் கூட அந்த குறை நம்மகிட்ட இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய இயல்புடையவர்கள். புரிஞ்சிட்டா உங்களுக்கு?
ஆமாங்க.
மாணிக்கவாசகருடைய கேரக்டர் என்னதுன்னா, ஒன்றுமே தெரியாத ஒரு பையன் சொன்னால் கூட அவன் சொல்கிற குறை நம்மகிட்ட இருக்கும் போல அப்படின்னு அவங்க தங்களை ஏதாவது பார்த்து பழகியவர்கள், பார்த்து பழகியவர்.
தாழ்த்தியே
அதுதான் அவர் சொல்கிறார், உலகத்தில் உள்ளவங்களாம் என்ன பித்தேன்னு சொல்கிறான், அதை நான் கண்டுக்கிட மாட்டேன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு என்ன சொல்கிறார், அதுக்கு நான் காரணம் சொல்கிறேங்கிறார். அதுக்கு காரணம் சொல்கிறேன் என்று ஆரம்பிக்கிறார். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நான் அருளை ஒன்றாதது தான் காரணங்கிறார். ஆனால் இது மாணிக்க வாசகர் நமக்கு இந்த பண்பு வர வைப்பதற்காக இவ்வாறு சொன்னாரே தவிர உலகவருக்கு அருள் பற்றியே தெரியாத. நான் அருளை ஒன்றாததுனால தான் அவன் என்னை பார்த்து பித்தேன்னு சொன்னாங்கிறாரு. அவனுக்கு அருளில் ஒன்றுதல்ங்கிறது எதுவுமே என்ன செய்யாது, தெரியாது.
தெரியாது. அப்படி அருள் ஒன்றிருந்தால் அடுத்தவன் பேசுகிற நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம்.
ஆமாம், ரெண்டாவது நம்ம அதை அப்படி எடுத்துக்கூட மாட்டோம். ரெண்டாவது என்னொன்று என்னதுன்னா, அந்த அருளில் சென்றுகின்ற உபாயத்தை அறியாமல் நான் இருந்தேன், அதுதான் அவங்க என்னை இகழ்ந்ததற்கு காரணம் என்று சொல்லும்போதே அவர்களுக்கு இந்த சமய நெறி தெரியாதவர்கள்ங்கிறது தெரியாதவர்கள் எப்படி இதை தெரிந்திருப்பார்கள் அப்படின்னு அவனுடைய கணிப்பே தப்பு.
எனக்கு தெரியாது.
யாருடைய கணிப்பு? அவனுடைய கணிப்பு தப்பு. தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வதற்கு மாணிக்கவாசகர் ஆசைப்பட்டார். அதற்கு அவனுடைய சூழ்நிலையை என்ன செஞ்சுக்கிட்டாரு? பயன்படுத்திக்கிட்டார். அவனுடைய வார்த்தைகளை இவர் பயன்படுத்தி கொண்டார். மூன்றாவது, நரகத்துக்கு போகிற நிலைமையில் நான் இருந்தேங்கிறார். இதெல்லாம் ரொம்ப ஓவர். அவருடைய பணியில் ரொம்ப ஓவர். எது இந்த வார்த்தை? நம்மளையே யாராவது சொன்னால் கோபம் வந்துடும். மோட்சம் கிடையாதுன்னு சொல்லு வேணா, மோட்சம் கிடையாதுன்னு வேணா சொல்லு, சொர்க்கத்துக்கு போவேன்னு சொல்லு, நரகத்துக்கு போகிற அளவுக்கு நம்ம மோசம் இல்லைன்னு சொல்லுவோம். அவர் என்ன சொல்கிறாரு? நான் நரகத்திற்கு போகிறதுக்கு தகுதியுடைய மோசமானவனாக இருந்தேன், நான் அருளை ஒன்றாதவனாக இருந்தேன், அதனால தான் ஊரில் உள்ளவன்லாம் என்னை பற்றி இப்படி சொன்னான். உலகப்பற்றுடையவர்கள் இப்படி சொன்னாங்க என்று தன்னை தாழ்த்துவதற்கு தாழ்வானவர்களை பயன்படுத்திக்கிட்டார். சரியா? தாழ்வானவர்களை பயன்படுத்திக்கிட்டார். மாணிக்கவாசகர் தன்னை தாழ்த்து கொள்வதில் இது மிகவும் பயங்கரமான இடம். எது? நரகத்திற்கு போகிற தகுதியில் தான் நான் இருந்தேன்னு சொல்வது ஒரு சைவன் தன்னை அதிகம் தாழ்த்தி கொள்வதற்கு இந்த வரி ஒரு அழகான இடம். நரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனே இசைகின்ற என்னைங்கிறார். போறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேங்கிறார். பாருங்க, ஒருப்படு சம்மதம் தெரிவிச்சிருந்தேன். எங்க போறதுக்கு?
நரகத்துக்கு போறது
போறதுக்கு நான் சம்மதம் தெரிவிச்சிருந்தேன்.
அதுக்கு அவருடைய குற்றங்கள் தெரிஞ்சிருந்தா தானே செய்யும்.
குற்றம் தெரிஞ்சாதான் அப்படி இறங்கி பேசுவான். இப்போ சிவா, நம்ம சாத்தாங்குளத்தில் நிகழ்ச்சி நடத்தணும். அது ஒரு பப்ளிக்கில் ஒருத்தன் மது அருந்திட்டு ஒருத்தன் வந்துட்டான் வகுப்புக்குள்ளே வந்து அந்த நிகழ்ச்சியில் உட்காந்துட்டு அவர் கேள்வி கேட்குறாரு. நல்லா நார்மலாக இருக்கிறவனுக்கே ஒன்றும் பதில் சொல்ல மாட்டான் நாட்டுக்குள்ளே. வேலையை பாருடா முதல்ல வெளியே போம்பான்.
ம்.
அவர் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்படி கிடையாது.
ம்.
அவன் கேள்வி கேட்குற உரிமை அவனுக்கு இருக்குது, பதில் சொல்கிற கடமை எனக்கு இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னு, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வித்தியாசம் சொல்லுங்க அப்படின்னா. இந்த கேள்வி அவங்க உட்காந்துருக்க யாருக்கா கேட்க தெரிஞ்சுதா?
இல்லைங்க.
அவன் கேட்குறான்ல, அவன் வேலையை பாரு, அவன் கேட்கட்டும் அப்படின்னு.
ஆமாங்க.
அப்போ பதில் சொல்ல பயங்கர சந்தோஷம் அவருக்கு.
ஆ.
ஒரு காயத்ரி மந்திரம், அவனுக்காக காயத்ரி மந்திரம் சொன்னேன். அது அது எதுக்குன்னா, நாமளும் ஒரு காலத்து இந்த பிறவியில் நீ மது பழக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம், போன பிறவியில் நீ எப்படி இருந்தான்னு யாருக்கு தெரியும்?
ஆமா, தெரியாது நம்மளுக்கு.
அவர் மாறாத
இந்த பிறவியில் வேணா நீ சைவம் சாப்பிடணும் இருந்திருக்கலாம், போன பிறகு நீ அசைவம் சாப்பிட்ருக்க மாட்டியா இல்லையா?
ம். ம்.
முதல்ல தன்னை தாழ்த்த தெரிந்தவன் தான் தன் குறைகளை உணர முடியும்.
ஆ. ஆமா.
மாணவர்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், அப்படி சொல்கிறாரு.
நானும் உங்க மாணவர். நீங்க வேற ஒருத்தர் மாணவர் சொன்னீங்க இல்லைங்க, நானும் தாங்க ஐயா உங்க மாணவர் அப்படிங்கிறார்.
ஆமாம் ஆமான்னு சொல்கிறாரு. இல்லை, உண்மையாக அதுதான். அவன் அந்த நிலையிலேயே அவன் மாணவன் ஆக்கப்பட்டுட்டான்.
அதாவது
நீங்கள் அந்த நேரத்தில் தான் அங்கே மனிதன் உண்மை பேசுகிறான்
அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை மாணவன் சொல்லுங்க அப்படிங்கிறார்.
சொல்லுங்கிறான். அப்படி சொல்கிறாரு. மனிதன் அந்த நிலைக்கு போனால் தான் உண்மை பேசுகிறான். ஆமாம், நிறைய பேர் உண்மையை கறக்கிறது அந்த நேரத்தில் தானே பேசுகிறானுங்க, உண்மையை பேசுகிறான்.
அது சொன்னதுக்கே நீங்க கடவுள் மாதிரி இருந்தீங்க.
ஆமாம், அதாவது ராமகிருஷ்ணர் ஒருத்தர் என்னைய சீடனாக சேர்த்துடுங்கன்ட்டு வர்றான். அதெல்லாம் படித்ததுனால தான் நம்ம நம்மை மாற்றிக்கிட்டோம். என்ன நிகழ்ச்சி நடத்துகிற குடியாரனெல்லாம் உள்ள விடுவியா அப்படின்னு நம்ம சொல்லணும். சொன்னால் அதுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம போகலையே, புரியுதா? அப்போ வந்து ராமகிருஷ்ணர்கிட்ட ஒருத்தர் வர்றான், நான் உங்கள்கிட்ட சீடராக ஆசைப்படுறேன். ராமகிருஷ்ணர் வந்து ஓகே, இப்போ வேணாலும் சேர்ந்துக்குங்கிறாரு. கெட்ட பழக்கத்தில் எத்தனை வகை உண்டோ அத்தனை எனக்கு உண்டு, அதுக்கு தான் எனக்கு வர்றதா வர வேண்டாமான்னு யோசிக்கிறேன்னாரு அப்படின்னு சொல்கிறான். அவர் சொல்கிறார், என்ன கெட்ட பழக்கத்தில் வேணால் ஈடுபட்டுக்க, என்ன மறக்காமல் ஈடுபட்டுக்க அப்படிங்கிறார். அந்த நேரத்தில் யாரை நினச்சிக்க, என்ன நினச்சிக்கங்கிறாரு.
குரு
அவனால் அந்த கெட்ட பழக்கத்தை கடைபிடிக்க முடியாமல் விட்டுட்டு தீவிர சீடனாக மாறிடுறான். அவ்வளோதான். நீங்கள் வந்து நீங்கள் உங்களை உயர்வாக நினைக்கிறதுனால தான் உங்களால் மற்றவங்க கெட்டவங்க தாழ்ந்தவங்களாக தெரிகிறாங்க.
கண்டிப்பாங்க.
அந்த பைபிளில் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு பெண்ணின் மேல் சொல்லக்கூடாத குற்றங்களை எல்லாம் சொல்லி புகார் பண்ணுவாங்க, ஊர்க்காரங்க புகார் பண்ணுவாங்க. அப்போ அந்த அந்த அவங்களுடைய கடவுள் வந்து அவர் சொல்லுவார், உங்களில் பாவம் செய்யாதவர்கள் இவளை கல்லெறிந்து கொல்லலாம் அப்படிம்பார். உங்களில் பாவம் செய்யாதவர்கள். அந்த பொம்பளை என்ன பண்ணிடுவான்னா, அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல நம்ம செய்த பாவம் இவருடைய ட்ரெஸ்ஸை தொட்டுட்டோம்னா நமக்கு போயிரண்டு ஓடி வருவா. ஓடி வந்து அவருடைய ட்ரெஸ்ஸை தொட்டுருவா. அப்போ கடவுளே, இவர் வந்து இந்த இவ்வளவு மிக மோசமான பெண்மணி, நீங்கள் பேசாதீங்க அப்படிம்பாங்க. இவள் அந்த ஊர்க்காரங்கெல்லாம் புகார் சொல்லி அப்போ அவர் சொல்லுவார், உங்களை பாவம் செய்யாதவர்கள் யார் இருந்தாலும் இவளை கல்லெறிந்து கொள்ளலாம் அப்படிம்பார். ஊரே கலைஞ்சு போயிடும். அது பிறகு இவர் விட்டுருவார். இந்த பண்பு வராமல் நீங்கள் எந்த சமயமாக இருந்து என்ன பிரயோஜனம் சார்? நீங்கள் எந்த சமயமாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு உயிரினுடைய தன்மைகளை என்ன செய்வது தான், தனக்குள் தன் குறையை முதல்ல என்ன செய்யணும், உணரணும்.
அதை ஏற்றுக்கணும்.
தன் குறைகளை உணரணும். அதற்கு இந்த இடத்தை மாணிக்க வாசகர், நான் எதற்கு போகிறதுக்கு சம்மதம், நரகத்துக்கு போகிறதுக்கு ஆள் சேர்த்தாங்க, நான் பேர் கொடுத்துருக்கிறேங்கிறார். என்ன சொல்றார் பாருங்க, தாண்டுதற்கரிய நரகிடை வீழ்வதற்கு இசைகின்ற என்னை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேன். ஒருப்படுகின்றேன்னா சம்மதம் தெரிவிச்சிருந்தேங்கிறார். ஆள் எடுத்தாங்க, நானும் பேர் கொடுத்தேன். ஏன் பேர் கொடுத்தேன்னா எனக்கு அந்த தகுதி தான் இருந்தது. ஊரில் எல்லா பயிலும் நீ அப்படி தான் சொல்கிறானுங்க. அவன் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. அந்த பயலும் அப்படி சொன்னதுக்கு என்ன காரணம்னா, நான் ஏதோ அருளோடு ஒன்றாமல் இருந்தேன். இது எல்லாம் எப்படி பொருள் எடுக்கணும்னா, அவர் என்னிடத்தில் எதெல்லாம் இல்லை இல்லை என்று சொன்னாரோ அதெல்லாம் யார்கிட்ட இருக்கணும், நம்மிடத்தில். நரகத்தில் போகிற அளவிற்கு பழக்கங்கள் இருக்கக்கூடாது. அருளோடு ஒன்றணும். உலகவர் 4 பேர் நம்மளை பார்த்து பேசும்போது நம் குறைகளை நாம் என்ன செய்து கொள்ள, ஏற்றுக்கொள்ளணும். நம்முடைய குறைகளை நம்மை நாமே திருத்திக் கொள்ளணும். இப்போ வந்து நான் ரொம்ப நாளைக்கு முந்தி சொல்லியிருக்கிற, மறந்துருக்கலாம். ஒரு தடவை பழனி கிரிக்கு கிழக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு சொற்பொழிவு, மலைக்கு பழனி மலைக்கு கிழக்கு பக்கத்தில் மண்டபத்தில் சொற்பொழிவு. மண்டபத்தில் கீழே தரைத்தளத்தில் உணவு பரிமாறுறாங்க, மேலே சொற்பொழிவு. சொற்பொழிவு பரபரப்பாக நடந்துகிட்டு இருந்தது. சொற்பொழிவுக்காரங்க எனக்கு சொற்பொழிவு முடிஞ்ச உடனே சன்மானம்லாம் எதுவும் கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க, அவசரம்னு போயிட்டு வாங்கன்ட்டாங்க. டிஃபன் சாப்பிட்டு போங்கன்னாங்க. கீழே வந்தால் சமையல்காரங்க பொம்பளைகள்கிட்ட அரட்டை அடிச்சுக்கிட்டு சமையல் பரிமாற மாட்டேங்கிறானுங்க. ஏன் நான் உட்காந்துருக்கிறேன், டிஃபன் கொடுங்கிறேன், வரவே மாட்டேங்கிறான். அதில் ஒருத்தன் நல்லா மது பழக்கத்தோட ஒருத்தன் அதில் உட்காந்துருந்தான். ஏய் சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் உட்காந்துருக்க, என்ன அரட்டை வாழுது, எந்திரி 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 தீர்த்துவிடு அப்படின்னு பயங்கரமாக ரவுஸ் பண்ணி நான் சாப்பிட வரைக்கும் சார் எதனால நான் இருக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க சார், இட்லி கொண்டா, ஏ ஊத்தாப்பத்தை கொண்டா. அன்னைக்கு நான் சாப்பிட்டது எவனால்?
அந்த குடிகாரனால.
ஒரு குடிகார பயலால், ஒரு இதான். அதனால் குடிகார எந்த வடிவத்தில் வேணாலும் வருவான்.
வருவான். ஆமா. ம்.
நீங்கள் நம்ம வந்து நீங்கள் ஒரு மேல்நிலை வழிபாட்டுக்கு வந்துட்டீங்க. இன்றைக்கும் கிராமத்துக்கு போனால் சாமிக்கு இவன் என்ன குடிக்கிறானோ அதை சாமிக்கு வச்சு கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறான்.
ஆமாங்க.
கிராமங்களில், எங்கள் கிராமத்துலலாம் உண்டு, நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். அதனால் நீங்கள் ஒரு மேல்நிலைக்கு வந்ததுனால கீழ் இங்கே இருக்குது.
இங்கேயும் உண்டுங்க ஐயா, இங்கேயும் உண்டு.
மேல்நிலைக்கு வந்துட்டதுனால கீழ்நிலையில் இருக்கிற ஒருத்தரை நம்ம மேல்நிலை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர உன்ட்ட அந்த குறை இருக்குது இந்த குறை இருக்குன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. ம்.
அதுலேயே ஒரு மேலை நாட்டு கதை உண்டு. அதே அந்த மேல்நாட்டு கடவுள் பற்றி ஒரு கதை தான். நம்ம கடவுள் வேறு, அவங்க கடவுள் வேறு, கான்செப்ட் எல்லாருக்கும் ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
அதில் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஊரில் ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து அரசாங்கம் 2 ரூபா வட்டி வாங்க சொல்லும், இவன் 4 ரூபா வாங்கிடுவான். இப்படியே ஊரை ஃபுல்லாக மிரட்டிக்கு, நம்ம ஊரில் மணியக்கார கண்டா பயப்படுறோம்ல, அப்படி மிரட்டி வச்சுருப்பான்.
ஆமா. ம்.
மிரட்டி வச்சுருக்கும் போது அந்த ஊருக்கு அவங்க கடவுள் வர்றாரு, அந்த ஊருக்கு வர்றாரு. இவன் வந்து அந்த ஊர்லேயே அவன் தான் குள்ளமானவன்.
ம்.
இவன் என்ன செய்கிறான்னா, அந்த யூதர்கள் வந்து மனித இனத்தில் அழகானவர்கள் யார்?
ம். அந்த யூதர்கள்.
யூதர்கள் மனித இனத்தில் அழகானவர்கள்.
ஆ.
நம்ம ஊர் கம்பீரமான பிராமணர்களுக்கு சமம்னு வச்சுருங்களேன், ரெண்டும் ஒரே இனம்தான்.
ஆ.
நம்முடைய அந்த பாரசிய அந்த வளைகுடா கணவாய் அது இதெல்லாம் சொல்கிறான் பார்த்தீங்களா?
ஆ.
அந்த நம்ம ஊர் பிராமணர், நான் சொல்கிறது வட இந்திய பிராமணர்களை சொல்கிறேன்.
அதான் அதான்.
அவங்க நீங்கள் கம்பீரமான பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் பக்கத்தில் நின்னா கொசு மாதிரி தெரியும், முரட்டு பிராமணர்களாக இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருப்பாங்க. மனித இனத்தில் அழகான இனம் யூத இனம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்குள்ளே ஒருத்தன் குள்ளமாக இருந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
அப்போ இவர் என்ன செய்கிறான்னா, இவன் எல்லாரும் ஹைட்டாக இருந்து நம்மளை மறைச்சிருவானுங்க, நம்ம மரத்தில் ஏறி உட்காந்துக்கலான்னு மரத்தில் ஏறி இவரை பார்க்குறதுக்காக உட்காந்துருக்கான்.
ம்.
அப்போ ஊரே கூடிருது, இவர் மத்தியில் நிற்கிறாரு. இவன் மரத்தில் இருக்கிறது இவருக்கு தெரியாது, மரத்தில் ஏறினது நிறைய உட்காது.
தெரியாது.
ஆனாலும் அவருக்கு கடவுள் சக்தி இருந்ததுனால கீழே இறங்கி வா, அவன் பேரை சொல்லி கூப்பிட்றாரு, கீழே இறங்கி வா, இன்றைக்கி டிஃபன் உங்கள் வீட்டில் தான் அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
ஊர்க்காரன் சொல்கிறான், ஒன்றுக்காகாத பையன், நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா ஊரே உங்களை கைவிட்டுருவாங்க, உங்கள் பின்னால் யாரும் வரமாட்டாங்க, நாங்களே வரமாட்டோம், நாளைக்கு வருத்தப்படக்கூடாது, நாங்கள் உங்களை ஒரு மேல்நிலையில் வச்சுருக்கிறோம், ஒரு ஒன்றுக்காக பையன் வீட்டில் போய் நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க.
ம்.
பொறுமையாக இருக்க சொல்கிறாரு. மதியம் அவன் வீட்டில் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது அவனை கூப்பிட்றாரு, நீ செய்தது மிகப்பெரிய பாவம், அரசாங்கம் சொன்னதை விட கூட ஒரு மடங்கு ஊருக்குள்ளே நீ பணம் வசூல் பண்ணியிருக்கிற, நான் கேள்விப்பட்டேன், இனிமேல் செய்யக்கூடாது அப்படியா அப்படிங்கிறான். அவன் சொல்கிறான், நான் 2 மடங்காக வாங்கியதை 4 மடங்காக திருப்பி கொடுத்துட்றேங்கிற.
ஆ.
நான் அநியாயமாக ஒருவரிடத்தில் 100 ரூபாய் வாங்கியிருந்தால் எத்தனை ரூபாயை திருப்பி கொடுத்துட்றேன்? ஒரே நிமிஷத்தில் வேலையை முடிச்சிடுறார். அதனால் யாராக இருந்தாலும் எந்த சமயமாக இருந்தாலும், நம்ம வேறு மதத்தில் நடந்ததை உங்களுக்கு சொல்லி, நம்ம பள்ளிக்கூடத்தில் எங்கள் வாத்தியார் சொல்லிக் கொடுத்த கதைகள் ஞாபகத்தில் வருது சொல்கிறேன். எந்த சமயமாக இருந்தாலும் இவன் ஆகாதவன் என்று யாரையும் நமக்கு சொல்வதற்கு உரிமை கிடையாது, மறந்துடக்கூடாது. அவனை திருத்தி யாராக மாற்றணும்?
நம்மளில் ஒருவனாக பண்ணணும்.
ஆகுபவனாக மாற்றணும், நம்மில் ஒருவனாக மாற்றணும்.
நம்மளில் ஒருவனா பண்ணணும்.
எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லுவாங்க, சார் அந்த பையனுக்கு படிப்பு வராது, நீ சொல்லாத, படிப்பு வர வைக்கிறதுக்கு தான் அவனுக்கு மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம். ஒன்று அவனுக்கு படிப்பு வர வை, இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி, இல்லைன்னா ரிசைன் பண்ணிடு அப்படிம்பாங்க. எடுத்த உடனே சிஓ அப்படி தான் சொல்லுவார். உனக்கு அதுதான் அவனுக்கு வேலையை கொடுத்துருக்குது, அந்த பையனுக்காக தான் சம்பளம். ஒரு பையனுக்கு மட்டும் நாங்கள் வருஷத்துக்கு அவன் ஒரு பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போகிறதுக்கு ஒரு பையனுக்கு 7 லட்ச ரூபா செலவழிக்கிறோம், மாநில அரசினுடைய பணம். அவன் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ளே வந்து வெளியே போகிறதுக்கு அரசாங்கம் எவ்வளோ செலவழிக்குது?
7 லட்சம்.
7 லட்ச ரூபா பணம் செலவழிக்குது. நீ அதுக்கு தான் உன்னை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லு. அதைத்தான் சைவம் உங்ககிட்டையும் சொல்லுது. நம்மை நாமே பெரிதாக நினைத்து கொண்டு மற்றவர்களை இழிவாக நினைத்து கொண்டு அதுக்கெல்லாம் இடம் வரக்கூடாது என்பது சைவத்தில் மிகப்பெரிய பாடம், மிகப்பெரிய பாடம்.
குறைகள் சொல்றது குருவோட கடமைங்க. குறைகள் சொல்வது குருவோட கடமை.
குறைகள் சொல்றது அவன் மேலே வர்றதுக்கு.
குருவோட கடமை.
டாக்டருக்கு முதல் வேலை என்னது?
கூட அது வந்து நான் நாங்க நல்லா இருக்கணுங்கிறது தானே அப்ப எடுத்துக்கணுங்க.
டாக்டருக்கு முதல் வேலை என்னது? குறை சொல்றது.
ஆமாங்க.
ஆனால் குறைய சொல்லிட்டே விட்டுறதுல தான் ஆபத்து வந்துடும். குறைய சொல்லி என்ன, அந்த குறையை நிவர்த்தி என்ன செய்யணும், பண்ணணும்.
நிவர்த்தி பண்ணணும்.
அதையெல்லாம் இதில் சொல்கிறாரு. இதில் குருலிங்க சங்கமத்தை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அற்புதமான மந்திரம். இதை எடுத்துக்கிடு. டீ கொடுக்குறாங்களான்னு கேளுங்க. குடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு பாட்டு பிடித்த பத்து தரேன்.